ஃபர்ஸ்ட் தலைப்பு என்ன பாத்தீங்கன்னா, தேவ கிருபையை பெற்றவர்கள் என்ன எப்படிப்பட்டவர்கள்? விசேஷித்தவர்கள். சத்தமாலையிலேயே சொல்லுங்களேன், சத்தமாலையிலேயே சொல்லுங்க. அதுதான் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல மோசே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த ஜனங்களையும் என்னையும் நீர் நடத்தினது ஏன்னா நாங்க என்னோட சுயத்தினால, என்னுடைய மன விருப்பத்தினால, என்னுடைய சிந்தனையினால என்ன பண்ணல, நடந்து வரல, என் பாதை செவ்வையாகல, என்னுடைய காரியங்கள் அந்த இடத்துல திருப்தி ஆகல. எதனால அங்க திருப்தி ஆச்சு அப்படின்னா, நீர் என் கூட இருக்கிறதுனால தானே, நீங்க என் கூட நடந்து வந்ததுனால தானே, நீங்கள் என்ன பார்த்ததுனால மாத்திரம் தான் என்னுடைய பாதை எப்படி ஆகுச்சு, செவ்வையாக மாறிச்சு. அதான் கீழே சொல்றாரு, ஏன்னா உன்னை ஆசீர்வதித்து என்ன சொல்றாரு அடுத்த வசனத்துல சொல்லுங்க பாப்போம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
ஆ
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆமென், ஆமென், ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். எந்த ஒரு மனிதன் தேவனுடைய கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிறானோ அவன் தேவ அழைப்பிலும் நிலைத்திருப்பான், தேவனுடைய சமூகத்திலும் நிலைத்திருப்பான். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். அதான் ஆண்டவர் அடிமை அழகா சொல்லுகிற, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் நான். ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆமென் சொல்லுங்களேன். கிருபையை பெற்றவர்களை கிருபையை போலவே வாழ்த்துறோம். ஆமென் சொல்லுங்க. சத்தமா எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்? ஆமா, அடிக்கடி நம்முடைய நம்ம நம்ம நினைக்கிற காரியங்கள் எப்படின்னா, இது நான் பண்ணினதை பாஸ்டர், இது ஏன் சுயத்தினால ஓடுனது, இது ஏன் குடும்பத்தினால, இல்ல இது ஏன் கணவர்னால பண்ணுனது. ஆனா மோசே அருமையா சொல்றாரு, எப்பா நான் நடந்து வந்த பாதை ரொம்ப கரடு முரடா இருந்துச்சு, ஆனா அதுக்கு எல்லாமே நீங்க என் கூட இல்லைன்னா அதை நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், நான் ஓடி முடிச்சிருக்கவே மாட்டேன். ஆமென்னு சொல்லுங்களேன். சத்தம் அலையில சொல்லுங்களேன். அதான் ஆண்டவர் கீழே சொல்றாரு, என் கண்ணில உனக்கு என்ன கிடைச்சிச்சு? கிருபை கிடைச்சிச்சு. ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவருடைய கண்களை எனக்கு கிருபை கிடைச்சிருக்குது, என் குடும்பத்துக்கு கிருபை கிடைச்சிருக்கு, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு கிருபை கிடைச்சிருக்கு. சத்தமா அலையிலேயே சொல்லுங்களேன். ஆண்டவர் சொன்ன காரியத்தை அவர் செய்து முடிக்கிற அளவுக்கும் அவர் என்ன பண்ண மாட்டார், நம்மளை கைவிடவே மாட்டார். அதை நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அதை பார்த்திருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையில சொல்ல முடியும்? எப்பா நீங்க நான் ஓடுற ஓட்டெல்லாம் நீங்க என்ன நன்மையாக முடிக்கிற அளவுக்கு என்னோட ஆவி ஆத்மா எல்லாமே இருக்கும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி மாறிடுச்சுன்னா, இது ஏன் என்னாலதான், ஏன் சுயத்தினாலதான், ஏன் சிந்தனையினாலதான், இது நான் இல்லைன்னா யாரும் என்ன பண்ணிட முடியாது, பண்ணிட முடியும். இது எங்க குடும்பம் இல்லைன்னா என்ன பண்ணிட முடியாது, பண்ணி இது ஏன் பிள்ளைங்க இல்லைன்னா என்ன பண்ணிட முடியாது, அந்த காரியத்தை எதுவுமே பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர் மோசே அழகா சொல்றாரு, நீ என் கூட இல்லைன்னா நான் பண்ணிடவே முடியாது. இஸ்ரேல் ஜனங்களை மோசே வழி நடத்துறதுக்கு சொல்றாரு. இஸ்ரேல் ஜனங்க ஒவ்வொரு முரட்டாட்டம் பண்றாங்க, ஏன் இதுக்குதான் என்ன அழைச்சிட்டு வந்தியா, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, போகிற பாதையில எதுவுமே இல்லை, இதுக்காக தான். அதுக்கு நான் கடினப்பட்டு அங்க கூட என்ன பண்ணிருவேன், நல்லா சாப்பாடு சாப்பிட்டுருப்பேன் அப்படின்னு.